பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பில் 9 பேரும் குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு நீண்ட காலம் 6 ஆண்டுகள் ஆனது. இன்னும் விரைவில் இதே போன்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காரணம், எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் முன் வந்தார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகு மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் முன் வர வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வெறும் மொத்தத்துல 81 லட்சம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது போதுமானது கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும், அதாவது மன ரீதியிலே உடல் ரீதியிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், நிதி உதவி கொடுக்க வேண்டும், அரசு கொடுக்கணும். இதுல ஏன் இவ்வளோ தாமதம்னா, இது போன்ற வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் கிடையாது. இத உயர்நீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கி பிறகு சிபிஐ அரசு தரப்பெல்லாம் வழக்காடினார்கள். ஆக தாமதமாக வந்த தீர்ப்பு, ஆனாலும் இந்த தீர்ப்பை முழுமையாக நாங்கள் வரவேற்கின்றோம். இது மற்றவர்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ ஈடுபடக்கூடாது என்று இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது. தமிழக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை பெண்களை பாதிக்கின்ற, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே பெண்கள் தைரியமாக வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு முழு காரணம் தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரமும் போதை கலாச்சாரமும். போதை என்றால் நான் சொல்வது கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின். இப்போ இருக்கிற சூழல்ல மதுவோட அதிகமா இப்போ இருக்கின்ற இளைஞர்கள் போதையில் பொருட்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சிக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல தெரியல எங்களுக்கு. தொடர்ந்து நாங்க வலியுறுத்திட்டு வரோம், இந்த கலாச்சாரம் எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரத்தை மீண்டும் கொண்டு வந்தது இந்த ஆளும் கட்சியும் இந்த திராவிட கட்சிகள் தான். இப்பொழுது அடுத்த தலைமுறையை கெடுப்பதற்காக இந்த போதைப் பொருட்கள், ஏன்னா கஞ்சானா சாதாரணமா வந்துடுச்சு. இப்போ பள்ளிக்கூடம் வாசல்ல கஞ்சா விற்கிறான், காக்கைன் ஹெரோயின் விற்கிறான், மாத்திரை விற்கிறான், LSD மாத்திரை விற்கிறான், ஆம்பியூட்டமின் எல்லாமே என்னென்ன கிடைக்குதோ, அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் சரளமா கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல், எங்கே பார்த்தாலும். ஒரு நேரம் நகரத்துல தான் இருக்கும், இப்ப கிராமத்துல வந்துடுச்சு. காவல்துறைக்கு தெரியும் யார் விற்கிறான்னு தெரியும், ஆனாலும் அது நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இல்லைன்னா இந்த தலைமுறை இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறையை நாசப்படுத்திட்டாங்க மதுவை கொடுத்து கொடுத்து. இப்ப அடுத்த 4வது தலைமுறை நாசப்படுத்த துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த போதை பழக்கத்தை. இதனால பெண்களுக்கு பாதிப்பு அதிகமா, பாதிப்பு பெண்களுக்கு தான். தைரியமா நடமாட முடியல. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணம் இதுதான்.
கொஞ்சம் கொஞ்சம் நேருங்க, கொஞ்சம் நேரம். அப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் வெளியில வந்து நல்ல ஃப்ரீயா நீங்க போட்டோ எடுத்துக்கலாம், விடுங்க. நல்லா வாங்க.
ம் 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 பார்த்தேன். அவங்க ஃபேமிலி, அவங்கள இழுக்காதீங்க, அவங்கள இழுக்காதீங்க.
அண்ணா அண்ணா தயவு செஞ்சு நிற்காதீங்க அண்ணா, தயவு செஞ்சு போங்கண்ணா, அப்படி போங்க, இங்கே நிற்காதீங்கண்ணா.
மற்றவங்க பாருங்க, அவங்க கொஞ்சம்
அவங்கள விட்டுட்டு நீங்களாம் வெளியே வந்துருங்கண்ணா.
அவங்கள விடுங்க, மற்றவங்க வெளில வாங்க. அவங்கள விடுங்க, போமா, நீ போ போ போமா.
அவங்கள விட்டு நீங்கள் வெளியே வாங்க, எல்லாம் நிற்காதீங்க.
ஐயா வந்திருக்காங்கப்பா உன்னை பார்க்க. என் தங்கமே, ஐயா ஐயான்னு சொல்லி என் தங்கமே, என் தங்கமே.
போ வா வா.
அண்ணா அண்ணா நீங்க நிறுத்தாதீங்க ஒரு நிமிஷம். சாரி சார், நீங்க அண்ணா முன்னாடி நின்னுட்டீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு தான் எடுக்க முடியாது.
இல்லை இல்லை, அவங்க வைத்தி கொடுங்க.
அவங்கள முன்ன.
இல்லை இல்லை, அவங்க படத்துக்கு பாருங்க. ஃபேன் விளக்கு இருக்கு, போட முடியாது தம்பி.
அவன் டிகிரி போயிருக்கிறான், டிகிரி படிச்சிருக்கிறான். இழப்பு வந்து நினைச்சு பார்க்க முடியாத இழப்பு இது. நீங்க தைரியமா இருங்க. நான் அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். நான் இருக்கிறேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், சரியா? நீங்க தைரியமா இருங்க. சரியா? நானும் நான் இன்னும் தரேன். உன் பிள்ளைக்கு நான் எப்படியாவது வேலை வாங்கி தந்துடுறேன், நல்ல வேலை வாங்கி தந்துடுறேன். நான் சொல்லிட்டு இருக்கேன், நானும் ஒரு பிள்ளை மாதிரி நினச்சிக்கிறேன், சரியா? ஈடு கொடுக்க முடியாது. ஆனாலும் அவன் என்ன பண்ணுவானோ நான் பண்றேன்.
நான் இப்படி வேணேன், நான் இப்படி வேணேன், நான் இப்படி வேணேன்.
கொஞ்சம் வழி விட்டு போங்க, முன்னாடி சைட்ல போங்க.
இங்கேயா, இந்த இடத்துலயா? இது என்ன இது ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா என்ன
செந்திலண்ணா.
பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, இப்படி வாடா.
ம், ஆமா, இதெல்லாம் நான் பண்றேன்.
வெளியே வருவாங்க, பார்த்துக்கலாம்.
நீங்க நீங்க
இங்கே வருவாங்க, பார்த்துக்கலாம். இங்கே வரும்போது பார்த்துக்கோங்க.
வேற யாரு?